அம்மா இன்றைக்கி வீட்டிலையே இயற்கையான முறையில் குளியல் சோப்பு எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க சோப்பு பேஸு. ஆன்லைனில் கிடைக்கிது. அரை கிலோ நூற்றி முப்பது ரூபா டு நூற்றம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கிது. அரை கிலோ வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஆறு சோப்பு வரும். ஆர்கானிக் சோப் பேஸாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சோப் பேஸில் ஒரு பாதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது டபுள் பாயிலிங் மெத்தடு. ஒரு குக்கரில் நான் தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி அதில் கொஞ்சம் தண்ணியை வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு கட் பண்ண சோப் பேசையில் இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இந்த பாத்திரத்தை நம்ம தண்ணியில் வச்சிடலாம். இது ஹீட் ஆனோடனே மெல்ட் ஆயிரும். இது மெல்ட் ஆகட்டும். நம்ம இதுக்கு என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் குப்பைமேனி இலை. கிராமப்புறங்களில் நிறையவே கிடைக்கும். இந்த இலை வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா துளசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இதுதான் திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவோம். இந்த தழை நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு பரு வரும். பதினஞ்சு பதினாறு ஏஜில் பார்த்தீங்கன்னா பருக்கள் வரும். இந்த திருநீற்று பச்சிலை அதில் சேர்க்கும்போது பருக்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மூணு பொருளையும் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதாங்க சோத்து கத்தாழைன்னு சொல்லுவோம். இதில் இருக்கிற ஜெல்லை மட்டும் நம்ம இப்போ எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த சோத்து கத்தாழை ஜெல்லை வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை பாதி அரைச்சதுக்கப்புறம் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். முன்னாடியே போட்டு அரைச்சோம் அப்படின்னா அரைக்காதது. இப்போ இந்த சோப் பேஸு நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சதை இதில் சேர்த்துடலாம்.
இந்த அப்படி போடு.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அளவுகள் எதுவும் இல்லை. நம்ம சோப்பு பேஸை விட நம்ம ஊற்றுற இதுக்குள்ளே ஊற்றுற ஃப்ளேவரோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும், அவ்வளோதாங்க. அது சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வாசனைக்காகத்தாங்க ரோஸ் வாட்டர் ரெண்டு மூடி சேர்த்துக்கலாம். ஜவாது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வாசனைக்காக தாங்க. சவாது ரோஸ் வாட்டரும் வந்து வாசனைக்காக தான். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சாலே போதும், ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் சூடாக ஆறட்டும். இதுக்கு நம்ம என்ன ஃப்ளேவர் வேணாலும் கலந்துக்கலாம். ரோஸ் வேணும்னா ரோஸ், பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீம் ஃப்ளேவர் வேணும் அப்படின்றவங்க வேப்பிலையை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ இந்த சோப் பேஸோட எந்த ஃப்ளேவர் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
இது சோப் மேக் பண்ணுற சிலிக்கான் கப்பு, இதுவும் ஆன்லைனில் கிடைக்குது. இப்போ இதை நம்ம அந்த கப்பில் ஊற்றிடலாம். இதை நம்ம இதில் சேர்த்தாச்சு. ஒரு ஒன் ஹவர் ஆகட்டும். இது செட் ஆகலை அப்படின்னாலும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். மறுபடியும் கொஞ்சம் சோப் பேஸ் இதே மாதிரியே டபுள் பாயில் மெத்தட் சோப் பேஸை ரெடி பண்ணிட்டு நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணின இந்த சோப்பை மறுபடியும் சோப் பேஸில் கலந்து நீங்கள் ரெண்டாவது டைம் இந்த சோப் மேக்கரில் ஊற்றி வச்சிடலாம். வேஸ்ட்டே ஆகாதுங்க. நீங்கள் இதை சிலிக்கான் கப்பில் தான் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ரூபாய்க்கு டீ கப்பில் கூட நீங்கள் ஊற்றி வைக்கலாங்க. சூப்பராக செட் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படி செட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் மறுபடியும் சோப் பேஸை போட்டு செட் ஆகாத இதே இதை எடுத்து உள்ளே ஊற்றி கொதிக்க வச்சு நீங்கள் திரும்பவும் இதில் ஊற்றிடலாம்.
இதில் எடுத்து எடுத்து.
இது செட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுக்கலாம். சூப்பராக எப்படி செட் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதை நீங்கள் உடனே பயன்படுத்த வேண்டாம். ஒரு ஒரு வாரம் வச்சுருந்து அப்புறமா பயன்படுத்துங்க. நல்லா செட் ஆகட்டும். அப்போ தான் உடனே தீர்ந்து போகாமல் ஒரு பத்து நாளாவது வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.